பண்ண தெரியுப்பா?
ஓ ஐயா.
எப்போ வந்தது?
இங்கே தான் நான் காலம்.
காலம் வந்ததா?
ஓ.
இனி எங்க நின்று இப்படியே தான் போறதா?
இதுதான் போப்போம்.
இப்படியே போறது. காவடியெல்லாம் எடுத்ததா? காவடிகள்
ஓ,
இரவு நேரம் பாருங்க, சுண்டல் வண்டி. உரும்புறாயா? நான் மறந்துடா மேடம். எத்தனை வருஷம் வருஷம் மாறுதா? பொங்கல் முடிஞ்சா? இதா சரி, படைக்க போறீங்களா? படைச்சது கிளீன் பண்றாங்க மக்கள் போட்ட பொலித்தீன் எல்லாம் கிளீன் பண்றாங்க. பாருங்க எவ்வளவு பேர் இருக்காங்கன்னு சொல்லி. போறதுக்கு இடம் இல்லை, அந்த அளவுக்கு மக்கள் வந்து கொண்டே இருக்காங்க. வணக்கம், இன்னொரு காணொலி வாயிலாக சந்திக்கிறதுல உண்மையிலே சந்தோஷமா இருக்கு. அதிகாலை ஏற்கனவே வந்து vattappalai Kannagi அம்மன் ஆலயத்தினுடைய பொங்கல் நிகழ்வு 2024 ஏற்கனவே 2 வீடியோக்கள் வந்து பார்த்துருப்பீங்க. அந்த 2 வீடியோக்கள்லையும் வந்து பகல்ல வந்து ஆலயத்துல வந்து உபகாரான நிகழ்வுகள் வந்து இடம்பெற்றது. பொங்கல் நிகழ்வாக இருக்கட்டும், காவடிகள், தூக்கு காவடிகளாக இருக்கட்டும், பால்குட பவனி, கற்பூர சட்டி என்ன சொல்லி பல்வேறுபட்ட நிகழ்வுகளும் வந்து இந்த பொங்கல் நிகழ்வுகள் வந்து இடம்பெற்றது. குறிப்பா வந்து இந்த பொங்கல் நிகழ்வு வந்து இரவு தான் வந்து கொஞ்சம் பிரபலமாக வந்து ஆட்கள் நிறைய பேர் வந்து வருவாங்க. அதிகமான மக்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதிகளவான பொங்கல் நிகழ்வுகளும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா இரவு நேரத்தில் நடக்கும். மின் விளக்குகள் எல்லாம் ஆலயத்தை சுற்றி ஒளிந்து கொண்டிருக்கும். பார்க்க அவ்வளோ அழகா இருக்கும். ஆலயத்தை பார்க்க அவ்வளோ அழகா இருக்கும். நிறைய மக்கள் வருவாங்க. அதிகாலை காலை வந்ததை விட பகல் வந்ததை விட இரவுல வந்து இன்னும் அதிகமான மக்கள் வருவாங்க. இப்போ நாங்கள் இரவுல எவ்வளவு மக்கள் வராங்க, என்னென்ன விஷயங்கள் எல்லாம் நடக்குது என்றதை வந்து இந்த காணொலியில் வந்து திறப்போறேன். தொடர்ந்து பாருங்க, ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும். அது மட்டும் இல்லாம ஏற்கனவே வந்து 2 காணொலிகள் வந்து போட்டிருக்கோம். அதை பார்க்காதாக்கள் போய் பாருங்க. அதில் காவடிகள், பெண்கள் எல்லாம் வந்து தூக்கு காவடிகள் எல்லாம் வந்து எடுத்திருந்தாங்க. அனுமான் போன்ற அமைப்புல வந்து எல்லாம் தூக்கு காவடி எல்லாம் எடுத்திருந்தாங்க. அது காணொலிகள் வந்து போட்டிருக்கிறோம், பாருங்க. இப்போ என்ன நடக்குதுன்னு பாருங்க. வீதி முழுவதுமாக பாருங்க, இவ்வளவு வாகனங்கள்ல உள்ளுக்கு வந்து இல்ல பாருங்க, மக்கள் இவ்வளவு பேர் நடந்து போறாங்க. கால் கடுக்க இவ்வளவு தூரம் வந்து இந்த ஒரு நாள் விழாவுக்காக இவ்வளவு தூரம் வந்து வாராங்கன்னு சொல்லி சொன்னா அந்த அம்மனுடைய, கண்ணகி அம்மனுடைய அருள் உண்மையிலேயே மெச்ச தக்கதுன்னு தான் சொல்லணும். உண்மையான ஒரு அற்புதங்கள் நடக்கின்ற ஒரு ஆலயம். தொடர்ந்து பாருங்க. இந்த நீட்டு பாருங்க, எவ்வளவு மக்கள் வந்து கொண்டிருக்காங்க, போய் கொண்டிருக்காங்க. இங்கே முழுவதும் பாருங்க, வாகனங்கள் எல்லாமே அப்படியே லைன்ல நிக்குது பாருங்க. அதை தாண்டி இந்த வரிசைக்கு வந்து பாத்தீங்கன்னு சொன்னா மின் விளக்குகள் எல்லாம் வந்து நீட்டுக்கு போட்டிருக்காங்க பாருங்க. நீட்டுக்கு இந்த மின் விளக்குகள் வந்து போட்டிருக்காங்க பாருங்க. எவ்வளவு பேர் வாராங்கன்னு சொல்லி வாகனங்களை பாருங்க, எவ்வளவு வாகனங்கள் வருது அந்த லைனுக்கு. நிறைய வாகனங்கள் வருது. போறதுக்கே இடம் இல்லை, அந்த அளவுக்கு மக்கள் வந்து கொண்டே இருக்காங்க. இங்க பாருங்க, இங்க பாருங்க, நகரவே இல்லாத அந்த அளவுக்கு மக்கள் வந்து கொண்டே இருக்காங்க.
பாருங்க காவடி போகுது. இரவுலாம் வந்து காவடி வந்து லைட் எல்லாம் விளக்கெல்லாம் போட்டு அவ்வளோ அழகா இருக்கும். இங்க பாருங்க எவ்வளோ மக்கள்னு பாருங்க. பாருங்க இரவு நேரம் பாருங்க, சுண்டல் வண்டி சுண்டல் வண்டி எல்லாம் வந்துட்டுது. மக்கள் பாருங்க, அதுல எவ்வளோ பேர் வராங்கன்னு பாருங்க. அப்படியே பாருங்க, கொத்து கொத்தா வந்து கொண்டே இருக்காங்க. இங்க பாருங்க, இந்த பாருங்க விளையாட்டு சாமான்லாம் இருக்குது. எவ்வளோ பேர் போறாங்கன்னு பாருங்க. இரவு நேரம் எவ்வளோ அழகா இருக்குன்னு பாருங்க. இந்த வீதி எவ்வளோ அழகா இருக்கு
அறிவித்தல் ஒன்று ஆலயத்தினுடைய பொதியாக இருக்கின்றது.
பாருங்க. ஐயா ஒரு ஆள் எல்லாருக்கும் வந்து விபூதி பூசுறாரு.
எனவே அதனை தவறவிட்ட அடியவர்கள் அதற்கான ஆதாரத்தினை காட்டி நமது அறிவிப்பு காரியாலயத்தில் வந்து அதனை பெற்றுக் கொள்ளலாம் என்பதனை அறிய தருகின்றோம்.
இரவு நேரம் அவ்வளோ அழகா இருக்கு. இங்க பாருங்க, எல்லாரும் நூடிஸ் சாப்பிடுறாங்க, சுட சுட நூடிஸ். பாருங்க எவ்வளவு வடிவா இருக்குன்னு சொல்லி, எவ்வளோ விளக்கு மின் விளக்கு எல்லாம் போட்டுருக்கு பாருங்க. இங்க பாருங்க மேலுக்கு வா, இங்க பாருங்க, இங்க பாருங்க எவ்வளவு பேருன்னு பாருங்க. ஆமா, இங்கால நகரவே இல்லாத அளவுக்கு மக்கள் போறாங்க பாருங்க. இங்க பாருங்க, பவுல்ஸ் எல்லாம் மட்டும் விளையாடி பண்ணிக்கிறாங்க. இங்க பாருங்க மக்களை. ஆமா, இங்க பாருங்க, இந்த இடமெல்லாம் முழுக்க வந்துட்டாங்க மக்கள் எல்லாம். இங்க பாருங்க எவ்வளவு பேர் இருக்காங்கன்னு பாருங்க, முழுக்க வந்துட்டாங்க. ஃபுல்லா படங்களும் பாயெல்லாம் மிதிச்சு இருக்க வலிக்கிட்டாங்க. இங்க பாருங்க, ஃபுல்லா எல்லாம் ஈரமா கிடக்குது, அதுக்கே இருக்கிறாங்க. இங்க பாருங்க எவ்வளவு பேருன்னு பாருங்க. இது கொஞ்சம் ஈரமா இருக்கிறபடியா அதுக்கெல்லாம் இருக்கையில அங்கள பக்கம் இன்னும் இருக்கிறாங்க மக்கள். இங்க பாருங்க, இந்த இடம் முழுக்க ஆட்கள் இருக்காங்க பாருங்க. நான் காலமேல சொன்ன மாதிரி தான் பாருங்க, இவ்வளவு பேர் இருக்காங்கன்னு பாருங்க. இருக்கவே இடம் இல்லை அந்த அளவுக்கு ஆட்கள்.
எவ்வளவு பேருன்னு பாருங்க, அப்படியே இருக்காங்க, குடும்பம் குடும்பமா அப்படியே இருக்காங்க. பாருங்க, இந்த பாருங்க, ஸ்விம்மிங்ல ஆடுற பாருங்க, இந்த பாருங்க, இடமே இல்லை. இதுல பாருங்க, வந்த காவடி எல்லாமே வந்து இறக்கிட்டு அப்படியே லைன்ல நிக்குது பாருங்க. எத்தனை காவடின்னு பாருங்க, தூக்கு காவடி நிறைய நிக்குது. இதுல வந்து சின்ன சின்ன கடைகள் எல்லாமே வந்து போட்டிருக்காங்க பாருங்க.
அம்பாளை தரிசிப்பதற்காக
விளையாட்டு சாமான் கடைகள், கச்சாங்கடை, இதுல பாய் கடை,
வருகை தந்து கொண்டிருக்கின்ற அடியார்களே, உங்களுடைய நேர்த்தி கடன்களுக்காக இங்கே ஒழுங்கமைக்கப்பட்ட கார் அந்த
பாட்டா கடை பாருங்க. இத பாருங்க, இதுல அதை கிளீன் பண்றாங்க. மக்கள் போட்ட பொலித்தீன் எல்லாம் கிளீன் பண்றாங்க.
காரியாலயத்தில் திருப்பணி
பாருங்க, பாருங்க,
ஒரு புனிதமான ஸ்தலத்தை
இங்க பாருங்க, இதுல எவ்வளவு பேர் நிக்கிறாங்கன்னு பாருங்க. இங்க பாருங்க, பாய் போட்டு இருந்துட்டாங்க.
அவர்கள் குப்பையை அகற்றிக் கொண்டுதான் பின்னால் குப்பைகளை
நிறைய மக்கள் வந்திருக்காங்க. இனி இனி மக்கள் இன்னும் நிறைய மக்கள் வருவாங்க.
தயவு செய்து இவ்வாறான நடவடிக்கையை உடனடியாக நிறுத்துமாறு உங்களை அன்பாக வேண்டுகின்றோம்.
ஆலயத்துக்கு முன்னுக்கு பாருங்க எப்படி இருக்குன்னு. என்ன காவடிகள் ஓஞ்ச மாதிரியே தெரியல. இங்க பாருங்க காவடிகள் தீ மிதிக்கிற நிகழ்வு நடக்க போகுது பாருங்க. இங்க பாருங்க, இரவும் பொங்கி கொண்டிருக்கணும் பாருங்க, பொங்கல் நடக்குது பாருங்க.
எங்க இருந்து வாரியல்?
நாங்கள் பண்டுதர போகிறோம்.
பண்ண தெரியுப்பா?
ஓமையா இந்த தான் நான் காலமே.
எப்போ வந்தது? காலம் வந்ததா?
ஓ
இனி எங்க நின்று விடியத்தான் போறதா?
இதுதான் போகிறோம்.
விடிய போறது. காவடிகள் எடுத்ததா? காவடிகள் முடிஞ்சா?
ஓ காவடி நான் முடிஞ்சிடலாம். ஓ எடுத்தாச்சு.
எடுத்தாச்சு.
இப்போ பொங்கி கொண்டிருக்கிறோம்.
சரி சரி சரியா. வருஷம் வருஷம் மாறுதா?
இப்போ வரிய வழி மாறுறாங்க.
ஒரு வருஷம் மாறுது.
ஓ சரி, நன்றி.
சரி, ஓகே ஓகே. அம்மா அங்கேருந்து வாரியல்?
மானிப்பாய்.
மானிப்பாயில இருந்தா? அப்புறம் என்ன பக்கத்துல என்ன வருஷம் வருஷம் மாறுதா?
பரவாயில்ல, இந்த வருஷம் தான் வந்துருக்கு.
வந்திருக்கீங்களா? குடும்பமா வந்திருக்கீங்களா தனியா?
பிள்ளையோட
பிள்ளையோட. சரி சரி. பொங்கல் முடிஞ்சா?
ஓ
இதா சரி, இதை படக்க போறீங்களா?
படைச்சாச்சு.
படைச்சது. சரியா, ஓகே. பாருங்க, முழுக்க பொங்கல் நடந்து கொண்டே இருக்குது. பொங்கல் நடந்து கொண்டே இருக்கு பாருங்க. இங்க பாருங்க, பொங்கிக் கொண்டே இருக்கிறாங்க. என்ன முடிஞ்சுமே தெரியல. இங்க பாருங்க, தேங்காய் ரீ பண்ணிக்கிறாங்க. இல்ல பாருங்க, முழுக்க பொங்கல் நடக்குது. பாருங்க, இங்க அண்ணா பொங்கி கொண்டிருக்கிறாரு. என்ன முடிகிற மாதிரி தெரியல. எல்லாருமே வந்து பொங்கிக் கொண்டே இருக்கிறாங்க. பாருங்க, ஆண்கள் பெண்கள் எல்லாருமே வந்து பொங்குறாங்க. இங்க பாருங்க, சூடு பிடிச்சிட்டு பொங்கல். இங்கால அப்படியே பொங்கல் நடக்குது. பாருங்க, தொடர்ந்து பொங்கல் நடந்து கொண்டே இருக்குது. அம்மா வணக்கம். எங்க இருந்து வாரியல்? எங்க இருந்து வாரியல்? ஆ, உரும்புறாயா?
யாழ்ப்பாணம்
நான் மறந்துடா மேடம். ஆ, எத்தனை வருஷம் வருஷம் மாறுதா? ஆ ஆ, இதான் புதுக்கா வாரியல்.
இதுதான்
புதுக்கா முதலாவது வருஷம். ஆ, என்ன சக்கரை புக்கியா வெள்ளை புக்கியா? சக்கரை புக்கு. எப்ப விடிய வந்ததா? இப்பதான் என்ன விடிய தானே போறது? சரி, என்ன வெக்கையா கிடக்கு. அவன் வெக்கையில கதைக்கெல்லாம் நினைக்கிறான்.
விடப்பட்ட ஒருவரை இங்கு வந்து தேடுதலில் எக்காரணம் கொண்டும் தேட முடியாது என்பதை.
பாருங்க எவ்வளவு பேர் இருக்காங்கன்னு சொல்லி. இல்ல அரைவாசி பேர் நித்துரு. எவ்வளவு பேர் பாருங்க.
அங்க பாருங்க, அனகொண்டா அனகொண்டா.
கூடிட்டாங்க.
Anaconda anaconda. எங்க கடவுளே.
வற்றாப்பளையில் கோயில் கொண்டு.